ஸோ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி ஒரு சில விஷயத்தை நான் வந்து சொல்லியிருந்தேன். இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி இருக்காங்க, கன்ஃபார்மான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது. பட் ஆனால் வந்து உறுதியான ஒரு இன்ஃபர்மேஷன் கூடிய விரைவில் வந்து அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி இப்போ வந்து ரன்னிங்கில் இருக்குது, நிறைய மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து 2 மணி நேரம் தான் ஆகுது குட் பேட் அக்லி படத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசி. திரும்பவும் இவ்வளோ சீக்கிரம் நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. ஏன்னா நான் இந்த விஷயத்தை வந்து பர்டிகுலராக வந்து இந்த நடிகர் வந்து இந்த படத்தில் கன்ஃபார்ம் இருக்கார். பட் ஆனால் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீக்கெண்ட் எண்டில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து இவ்வளோ சீக்கிரம் சடனாக வரும்னு நான் எதிரே பார்க்கலைங்க. அதுவும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைட்லேருந்து கூட வரலை, இந்த நடிகரே வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தை வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. ஏன்னா இந்த நடிகர் பார்த்தீங்கன்னா தல அஜித்தோட தீவிரமான ஒரு ரசிகர். இவர் வந்து தல அஜித்தோட மங்காத்தா திரைப்படம் நமக்கு நல்லா தெரியும், ajith இவங்களோட 50வது படம். ஸோ இந்த படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு. ஸோ வெங்கட் பிரபுக்கும் இந்த நடிகருக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்குது. இந்த நட்பின் அடிப்படையில் இந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும்னு வெங்கட் பிரபு அவர்கள்ட்ட ஆரம்பத்தில் கேட்டிருக்காரு. இந்த விஷயத்த எனக்கு சுத்தமாக தெரியாது. எனக்கு தெரியப்படுத்தினதே வந்து இந்த நடிகர் தான். ஆனால் அந்த சமயத்தில் வந்து வழக்கம் போல் வந்து டேட் இஷ்யூ, ஸோ சரியான நேரத்தில் இந்த படத்தில் இவரால் வந்து நடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வலிமை படத்தில் இவர் நடிக்கிற மாதிரி பேச்சுவார்த்தை ஏற்பட்டுச்சு. பட் ஆனால் அந்த சமயத்துலேயே வந்து டேட் இஷ்யூ, ஸோ அப்பையும் வந்து நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வரிசையாக தல அஜித்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரப்பெல்லாம் வந்து இவர் இந்த படத்தில் வந்து நாம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இவருக்குள்ளே இருந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. வெறித்தனமாக எதிர்பார்த்துட்ருக்காரு, கொஞ்சம் நஞ்சம் எதிர்பார்ப்பு இல்லை. ஸோ ஒரு அதாவது தல அஜித்தோட படத்தில் நடிக்கிறத லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக இவர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கார். அந்த அளவுக்கு மிக தீவிரமான ஒரு ட்ரீமில் தான் இவர் வந்து வாழ்ந்துட்டு இருந்தார். பட் ஆனால் வந்து வாய்ப்புகள் வந்து பக்கத்தில் வரும், ஆனால் வந்து கை கெட்டாது. ஸோ சொல்லுவாங்க, நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்க, உங்களுக்குன்னு தகுந்த ஒரு கேரக்டர் வந்து இருக்குது, இதை நீங்கள் தான் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து ஒரு சில சந்தர்ப்பத்தினால இவர் மற்ற ajith படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சுங்க. ஸோ இப்படி தான் வந்து காலங்கள் போயிட்டு இருந்துச்சு. இப்படி தான் இவரோட இயக்கங்களும் பல நாட்கள் வந்து கனவாகவே இருந்துச்சு. அதாவது ஒரு விஷயத்தை வந்து மனதளவுலையும் எண்ணத்துலேயும் உறுதியாக நம்பினோம்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த விஷயத்தை நாம் வந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா பிரசன்னா அவர்கள் வந்து good bad ugly படத்தில் கண்டிப்பாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நாம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அஃபிஷியலான இன்ஃபர்மேஷனே நமக்கு வந்து கிடைக்கல. ஆனால் பிரசன்னா அவர்கள் வந்து ஸ்பெயினில் இருந்துக்கிட்டே வந்து ஒரு ஃபோட்டோ மூலமாக ஒரு டீட்டெயிலான ஒரு எப்படி சொல்கிறதுனா விளக்க ஒரு எழுதி தெளிவாக சொல்லிட்டார், நான் இந்த படத்தில் கன்ஃபார்மாக நடிக்கிறேன், ஸோ என்னோட தல ajith படத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிறத ஹாப்பியாக சொல்லியிருக்காரு. ஸோ பிரசன்னா இவங்களோட கனவு இப்போ நினைவாக இருக்குது. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு சர்ப்ரைஸான ஒரு அப்டேட் என்னன்னா, இவர் சொல்லாமல் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் இவர் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டார். ஆனால் எந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இவர் வரப்போகிறாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. பட் ஆனால் வந்து இவரோட கெட்டப்லாம் வச்சு பார்க்குறப்ப எனக்கு என்னமோ வந்து வெர்சலைட்டான ஒரு கேரக்டரில் தான் இவர் இந்த படத்தில் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. சாலிடாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, இவர் பொதுவாக வந்து ஒவ்வொரு படத்துலையுமே வந்து பாசிட்டிவ் கேரக்டர் வந்து சூஸ் பண்ணுறது பதிலாக நெகட்டிவ் கேரக்டர் தான் அதிகமாக சூஸ் பண்ணுவார். ஏன்னா இவர் வந்து பாசிட்டிவ் கேரக்டரில் பர்ஃபார்ம் பண்ணுறதை விட நெகட்டிவ் கேரக்டரில் இவருக்கு அதிகமாக பர்ஃபார்ம் பண்ண வேலை கிடைக்கும். ஸோ இவரோட அந்த தனித்திறமையை வந்து வெளியில் கொண்டு வர்றது நெகட்டிவ் கேரக்டர் தான் அப்படிங்கிறத இவர் முழுசாக நம்புகிறாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இந்த படத்தில் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு வெர்சலைட்டான ஒரு வில்லனை இந்த படத்தில் நாம் இவரை பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பட் ஆனால் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் எந்த மாதிரி ஒரு கேரக்டரை பிரசன்னா இவங்களுக்கு ஒதுக்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஒரு சைடு வந்து சுனில் அவர்கள் இந்த படத்தில் இருக்கார். ஸோ சுனில் அவர்கள் வந்து சப்போர்ட்டிங் ரோல் பண்ண போகிறாரா, இல்லை ஒரு ஃபன்னான ஒரு ரோல் பண்ண போகிறாரா, இல்லை நெகட்டிவான ஒரு ரோல் பண்ண போகிறாரா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. அதே மாதிரி சுனில் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 3 மாதம் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பிரசன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3 மாதம் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து உறுதியாக இருக்கிறதா வந்து இப்போ நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. பட் ஆனால் வந்து பிரசன்னா மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே வந்து இந்த படத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஆனால் சுனில் அவர்கள் இன்னும் சொல்லாமல் இருக்காரு. கூடிய விரைவில் இதையும் நாம் வந்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். அதே மாதிரி அர்ஜுன் தாஸ் இந்த படத்தில் கன்ஃபார்ம் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனும் இன்னும் வரலை. ஒருவேளை அர்ஜுன் தாஸ் இந்த படத்தில் இருந்தார்னா செம்மையான ஒரு போட்டி இருக்குது. ஏன்னா யாரோட பர்ஃபார்மன்ஸை நாம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து நமக்கே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த டேலண்ட் ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து இந்த படத்தில் கொட்டி கிடக்காங்க. ஒரு சைடு வந்து இளம் நடிகர்களாக வந்து கார்த்தி தேவும் நைசன் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரில் கார்த்தி தேவ் வந்து ஸ்பெயினுக்கு போயிட்டார். ஸோ இன்ஸ்டாவில் ஃபோட்டோ எடுத்தே போட்டாப்புல, நான் வந்து குட் பேட் அக்லி படத்தில் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லாமல் சொல்லிட்டாரு. அதே மாதிரி நைசன் இன்னும் இது மாதிரி ஒரு போஸ்டிங்கு அப்புறம் சம்திங் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட் எதுவுமே வந்து கொடுக்காம சைலண்டாக இருக்கார். விரைவில் இவரும் வந்து தருவார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ கார்த்திக் தேவை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வந்து தல அஜித்தோட பையனாக வருவார் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நைசன் இந்த படத்தில் வந்து இருந்தார்னா கண்டிப்பாக வந்து எந்த மாதிரி ரோல் அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை கார்த்திக் தேவ் இருந்தார்னா கண்டிப்பாக வந்து நைசன் இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதே மாதிரி இந்த படத்தில் ஃபீமேல் லீடாக பார்த்தீங்கன்னா த்ரிஷா மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, வேறு யாருமே ஜாயின் பண்ணல இது வரைக்கும். ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. மீனா இந்த படத்தில் இருக்காங்க, சிம்ரன் இந்த படத்தில் இருக்காங்க, ஸ்ரீலீலா இந்த படத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தால் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் வந்து இது வரைக்கும் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. உண்மை பக்கத்தில் வர மாதிரி எந்த ஒரு தகவலும் நான் பார்க்கவே இல்லை, படித்ததும் கிடையாது. ஒருவேளை வந்து வருங்காலங்களில் இந்த 3 பேரும் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்கிற மாதிரி உறுதியான உண்மை பக்கத்தில் நெருங்குற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த படம் சம்பந்தமான 2 பாடல்கள் ஆல்ரெடி வந்து ஹைதராபாத்தில் ஃபஸ்ட்டு ஷெடியூல்லே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஸ்பெயினில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. So good bad ugly team வந்து இப்போ இதுக்கு தான் வந்து தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விவரமும் இப்போ நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 80 நாள் ஷெடியூல் ஸ்பெயினில் நடக்க போகிற ஷூட்டிங் ஷெடியூல். ஸோ இந்த 80 நாளில் 2-3 முக்கியமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்க போகிறாங்க. அப்புறம் வந்து அதர் சீக்வன்ஸும் எடுக்க போகிறாங்க. அதே சமயம் வந்து 2 பாடல்களும் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்பெயின் ஷெடியூலோட பிளானாகவே இருக்குது. படம் உண்மையிலே வந்து ஆக்ஷன் அட்வென்ச்சர் பக்கா காமெடி படமாக படம் உண்மையிலே வந்து ஆக்ஷன் அட்வென்ச்சர் பக்கா காமெடி படமாக தான் உருவாகிட்டு இருக்குங்க. ஸோ தல ajith வந்து காமெடி படங்களில் நடித்து ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ இவரோட இன்னொரு சேடு, அதாவது இவரோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காமெடி. ஸோ காமெடி அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வரும். ஸோ ராஜா படம்லாம் பார்த்தீங்கன்னா டைமிங் அப்படில பிரித்து மேய்ஞ்சிருப்பாப்புல. ஸோ தல அஜித்தோட அந்த ஃபன்னியான ஒரு மூமெண்ட்டெல்லாம் இந்த படத்தில் நாம் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். ஸோ இந்த படத்தில் தல அஜித்தோட கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா 3 விதமான கெட்டப்பில் தான் வரப்போகிறாங்க. பட் ஆனால் வந்து டபுள் ஆக்ஷனா ட்ரிபிள் ஆக்ஷனா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நமக்கே தெரியல, சஸ்பென்ஸாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தோட கதைக்களம் வந்து எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்மளால வந்து யூகிக்கவே முடியல. ஏன்னா மார்க்காண்டனி படத்தோட கதைக்களம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதைக்களமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படமும் வந்து இருந்தால் உண்மையிலே வந்து பிளாக் பாஸ்டர் கண்டிப்பாக உறுதி. ஸோ படம் வந்து பொங்கலுக்கு வருமா வராதா அப்படிங்கிற டவுட்டு உங்களுக்கு வேணவே வேணாம். படம் பொங்கலுக்கு வரப்போகிறதே கிடையாது. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு புரிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா?